பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விவசாயிகளின் வாழ்க்கையை முன்னேற்ற விவசாயிகளின் கௌரவ நிதி, பயிர் காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளின் வருமானத்தை இரண்டு மடங்கு உயர்த்த வேண்டும் என்று இலக்கு வைத்துள்ளது. இந்நிலையில் வேளாண் துறையை ஊக்குவிக்கும் விதத்தில் ஏழு திட்டங்களுக்கு ரூபாய் பதினான்காயிரம் கோடி நிதி ஒதுக்கி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் Ashwini Vaishnaw, உற்பத்தியை அதிகரித்து துறையை நவீனமயமாக்க டிஜிட்டல் வேளாண்மை திட்டத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினேழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு சிறந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்காக பயிர் அறிவியல் திட்டத்திற்கு ரூபாய் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் வேளாண்மை கல்வி மற்றும் மேலாண்மை திட்டங்களின் வளர்ச்சிக்கு ரூபாய் இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றோரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கால்நடை மற்றும் பால் உற்பத்தியை அதிகரிக்க கால்நடை சுகாதார திட்டத்திற்கு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. தோட்டக்கலை பயிர்களின் தரம் மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க ரூபாய் எண்ணூற்று அறுபது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. வேளாண் தொழில்நுட்பங்களை கொண்டு சேர்க்கும் திட்டமான கிரிஷி விஞ்ஞான் கேந்திரங்களை பலப்படுத்த ரூபாய் ஆயிரத்து இருநூற்று இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இயற்கை வளங்களை நிலையாக பயன்படுத்த ரூபாய் ஆயிரத்து நூற்று பதினைந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்.